உன்னதமானவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். சங்கீதம் 7:17, நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். தாவீது இதுவரையிலேயும் கர்த்தரிடத்திலே கருத்தாய் ஜெபம் பண்ணுகிறார். அவர் கர்த்தரை நம்பி இருக்கிறார். தன்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் தன்னை விலக்கி ரட்சிக்குமாறு கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறார். சத்துரு தன்னுடைய ஆத்துமாவை தீராதபடிக்கு தன்னை தப்புவிக்குமாறு தாவீது கர்த்தரிடத்திலே பயபக்தியாய் வேண்டிக் கொள்ளுகிறார். தன்னிடத்தில் ஒரு தீங்கும் இல்லை என்று கர்த்தருடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணுகிறார். கர்த்தர் நீதிமானான எல்லாரையும் அவர் பார்க்கிறார். செம்மையான இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார் என்று மனம் திரும்ப வேண்டும் என்கிற அந்த எண்ணம் உங்களுக்குள்ளாய் உண்டாக வேண்டும். பாவிகளை கர்த்தர் அழித்து போடுவார் என்று தாவீது அறிக்கை செய்கிறார். தாவீதின் ஜெபம் அருமையாக இருக்கிறது. தாவீது ஜெபம் பண்ணும்போது கர்த்தரை துதிக்கிறார். துதி பெருகும்போது அவருடைய கிருபையும் பெருகும். தாவீது கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிக்கிறார். தேவனே நீதியுள்ள நியாயாதிபதி, கர்த்தர் உன்னதமான தேவர் என்று அவரை ஸ்தோத்தரிக்கிறார். ஆகவே நாமும் அவரை ஸ்தோத்தரிப்போம். நம்முடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். ஆமென்.